Friends, welcome to Tulasi Priya Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஹெல்த்தி hair growth pack தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் பேக்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரி வாங்க, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மஞ்சக்கரு சேர்த்து தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது முட்டை. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்கும். நம்ம ஹேர் ஃபாலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். நம்ம வாரத்தில் ஒரு தடவையாச்சும் முட்டையை வச்சு ஹேர் பேக் போட்டுட்டு வந்தாலே நம்ம ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக க்ரோத் ஆகும். இது வந்து நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நான் சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிங்கராஜ் பவுடர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பவுடருங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கெட்டி கெட்டியாக இருக்கும், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரிங்கராஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேரை ரீக்ரோத் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ நம்ம முடியை நீளமாக வளர வைக்கிறதுக்கோ ஹெல்ப் பண்ணும். பிரிங்கராஜ் பவுடர் வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக நெல்லிக்காய் பொடி, அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மூணாவதாக சேர்க்க போகிற அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் இ கேப்சூல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம ஹேரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கும், நல்லா கண்டிஷனிங்காக இருக்கும். நம்ம ஹேர் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா நம்ம ஹேரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசிங்காக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வச்சுருக்கோம். இதுலேருந்து இப்போ நான் 2 கேப்சூல் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே இருக்க ஆயிலை மட்டும் நம்ம இந்த பேக்கில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து நம்ம பிழியும் போது இதில் இருக்க ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரலில் ஒட்டிக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிப்ஸில் அப்ளை பண்ணிக்கலாம். லிப்ஸில் இருக்க பிக்மெண்டேஷன்லாம் சரியாகும். இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ கேப்சூல், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஆயில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பேக்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பேக் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரை வந்து சிக்கில்லாமல் சீவிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் ஹேர் ஃபுல்லாக நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஹேர் பேக்கை உங்கள் ஸ்கேல்ப்லேருந்து நுனி முடி வரைக்கும் நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு சீயக்காய் போட்டு உங்கள் ஹேர் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஹேரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். வாரத்தில் ஒரு தடவை ட்ரை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவையாச்சும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.